இங்கே பிரைம் மினிஸ்டர் 10 டவுனிங் ஸ்ட்ரீட், அதுக்கு பக்கத்துலேயே ஹார்ஸ் கார்ட்ஸ் பரேட் கிரவுண்டுன்னு சொல்லிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹார்ஸ் கார்ட்ஸ், அதாவது கிங்கோட கார்ட்ஸ் எப்படி நிற்கிறாங்க பாருங்க குதிரை மேலே. அந்த ராயல் கார்ட்ஸ், அந்த ராயல் கார்ட்ஸ் எப்படி நிற்கிறாங்க பாருங்க. அப்படியே நாள் முழுக்க நிற்பாங்க. இது டியூட்டி மட்டும் அவங்களுக்கு மாறுமே தவிர இது அவங்க அப்படியே நின்றுக்கிட்டே இருப்பாங்க. இது பக்கத்தில் போய் எடுக்கக்கூடாதுன்றாங்க. Horse may kick or bite, don't touch the horse, thank you அப்படின்றாங்க. இவங்க பொம்மை மாதிரி நின்றுக்கிட்டே இருப்பாங்க இந்த ஹார்ஸ் மேலே. இது ரொம்ப முக்கியமான இடம் லண்டனில், ஹார்ஸ் கார்ட் பரேட் கிரவுண்ட். நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹார்ஸ் கார்ட்ஸ் பரேட் கிரவுண்டு. இவங்க வந்து ராயல் கார்ட்ஸ். ஆமாம், ஆனால் பட் ரொம்ப பேர் என்ன பண்ணுவாங்க, பக்கத்துலேயே போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இங்கெல்லாம் வராதீங்க, பக்கத்தில் நிற்காதீங்க, ஹார்ஸ் கிக் பண்ணிடும், பைட் பண்ணிடும். இவங்க தான் royal guards, royal guards, horse guard parade. குதிரை வீரர்கள், பாதுகாப்பு பணியில் இருக்கிறவங்க ராயல் கார்ட்ஸ் இப்படி தான் இருப்பாங்க. இங்கிலாந்தோட பாதுகாப்பு வீரர்கள்.
Der hat doch einen richtigen Schutz, das alles.
குதிரை வீரர்கள், ராஜா காலத்து, அந்த காலத்தில் ராணி காலத்தில் இருக்கக்கூடிய குதிரை வீரர்கள் இன்னமும் அப்படியே ஹார்ஸ் கார்ட்ஸ். British police. இதுதான் கிங் கார்ட் பரேட் கிரவுண்டுன்னு சொல்லிட்டு பக்கிங்ஹாம் பேலஸ்னுடைய ஒரு பகுதியினுடைய பின்பக்கம். இங்கே தான் வந்து கிங் கார்ட்ஸ் வந்து சேஞ்ச் ஆவாங்க. அங்கே பிரிட்டிஷ் ஃப்ளாக் பறக்கிறது பாருங்கள். கிங்கோட கார்ட்ஸ் வந்து ஒரு டியூட்டி மாறுறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டியூட்டி மாறுவாங்க. கிங் கார்ட்ஸ் பரேட் கிரவுண்டுன்னு இந்த நேராக இருக்குது பாருங்கள். இது நேராக போனாக்கா உங்களுக்கு பக்கிங்ஹாம் பேலஸ். ஆமாம், பக்கிங்ஹாம் பேலஸு.
இங்கே தான் வந்து கிங்கு இவங்கெல்லாம் எங்கள் வீரர்கள் தங்கக்கூடிய அந்த இதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே தான் அந்த பரேட் நடக்கும். அந்த royal parade, king guards parade கிரவுண்ட்னு பேர் இதுக்கு. சேஞ்ச் ஆஃப் காட் இங்கே தான் நடக்கும். இப்போ வந்து இந்த கார்ட்ஸ் வந்து மாறுறாங்க பாருங்கள். அந்த வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கார்ட்ஸ் மாறுறாங்க. அந்த அதனுடைய காட்சி பிரத்யேகமாக சரியாக மத்தியானம் 2 மணிக்கு மாறுறாங்க அந்த காட்ஸ். வெளியில் இருக்கிறவங்க உள்ளே போகிறதும் உள்ளே இருக்கிறவங்க வெளியில் வர்றதுமா change of guards, royal guards. இப்போ புதிய வீரர்கள் போயிட்டு பழைய வீரர்கள் வரப்போகிறாங்க. இவ்வளோ நேரம் கார்டு பண்ணிகிட்டு இருந்த அந்த வீரர்கள் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க. அதை பாருங்கள், வீரர்கள், பழைய வீரர்கள் கார்ட் பண்ணிகிட்டு இருந்தவங்க ரிட்டர்ன் ஆகிறாங்க பாசறைக்கு. இதுதான் கிங்ஸ் காட். வாழை வந்து உரையில போடுறாங்க.
பழைய கார்டுங்க டியூட்டி முடிச்சு போகிறாங்க. புது கார்டுங்க இங்கே பொசிஷன் எடுத்துக்கிட்டாங்க, வாயில் காப்பவர்கள். இது தவிர செக்யூரிட்டியும் இருக்காங்க இங்கே. நல்லா மெஷின் கன் வச்சுக்கிட்டு செக்யூரிட்டிஸ். இது வந்து பக்கிங்ஹாம் அரண்மனையினுடைய ஒரு பகுதி. எவ்வளோ மக்கள் வராங்க பாருங்க இப்போ உள்ளே பார்க்கறதுக்கு. அம்மா, இப்போ உள்ளேருந்து வெளியே வந்தவங்க புதுசாக இப்போ இந்த டியூட்டிக்காக வந்துட்டாங்க. இங்கே டியூட்டிக்காக வந்துட்டாங்க. எல்லா மக்கள்லாம் வராங்க உள்ளேருந்து இந்த ஈவெண்ட்டை பார்த்துட்டு. இப்போ மதியம் 2 மணி, 2 o'clock. எதேச்சியாக நம்ம வந்தோம். இது ஒரு opportunity. Royal Guards. Kindly subscribe Vaaname Ellai YouTube channel. Share it to your friends and relatives. Thank you.